ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஏற்கனவே பீர்க்கங்காய் வந்து விதை நடவுலேருந்து பராமரிப்பு ஓரளவுக்கு கொடி வளர்கிற வரைக்கும் பார்த்துருக்கோங்க. ஃபஸ்ட் பார்ட்டு இது அதோட தொடர்ச்சி தாங்க, ரெண்டாவது பார்ட்டு. இப்போ நம்ம போகிறது பீர்க்கங்காய் காட்டுக்கு தாங்க. பாருங்கள், பீர்க்கங்காய் காட்டுக்கு வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் பூக்கள் வந்துருச்சு. இப்போ கடைசி வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொடி ஓரளவுக்கு வளர்ந்தது வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் உரம் போடுறதுலேருந்து பூ வர்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூக்கள் வந்து மாலை நேரங்களில் தாங்க நல்லா தெரியும். மாலை நேரங்களில் தான் விரியும். காலையில் வந்து நல்ல வெளிச்சத்துக்கு விரியவும் விரியாது, அதே நேரத்தில் நமக்கு தெரியாது. மாலை நேரங்களில் மஞ்சக்காட்டுக்குள்ளே போனால் எவ்வளோ அழகாக இருக்குமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. சுற்றியும் மஞ்சள் மஞ்சள்னு அவ்வளோ அழகாக இருக்கும். பூக்களெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா பூக்களும் மாலை நேரங்களில் தான் விரியும். அது கூடவே கொஞ்சம் எல்லாம் பிஞ்சு வந்துருச்சு. இதில் பொய் பூக்களும் நிறைய இருந்துச்சு, எல்லாம் கொட்டி போயிடும். இதில் வந்து காய் இருக்கிற பூ எல்லாமே உண்மை பூ, அது வந்து பெண் பூ சொல்லுவாங்க. அது எல்லாமே நமக்கு பா நல்லா காயாக கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த மாதிரி டைமில் தான் இங்கே வந்து தேன் பூச்சிகளோட, அதாவது பூச்சிகள் வந்து நல்லா வரவு இருக்கணும். இந்த தடவை எங்களுக்கு காட்டில் வந்து பூச்சி நல்லா தாங்க வந்துட்டு இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உரம் போடுறது. என்ன உரம் போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு புழுக்கையை தாங்க காய வச்சு வச்சுருந்தோம். நம்ம வீட்டிலையே ஆடு இருக்கிறனால புழுக்கையெல்லாம் எங்கேயும் நம்ம விற்க மாட்டோம். ஆட்டு புழுக்கையை நல்லா காய வச்சு எல்லா கொடி பக்கத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஒரு குழி எடுத்து, ரொம்ப பக்கம் வந்து வேரை வந்து தொடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி சின்ன சின்ன குழி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஆட்டாம்புழுக்கை எல்லாமே நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு தண்ணி விடாமல் அடுத்த நாள் தண்ணி விடுறது நல்லது. அதே மாதிரி ஆட்டாம்புழுக்கை காய வச்சுருக்கணும். காய வச்சுருந்தா நல்லா பவுடர் மாதிரி ஆயிரும். நல்லா சூடான, அதாவது அப்போ பச்சையாக இருக்கிற ஆட்டாம்புழுக்கையை போட்டோம்னா செடி எல்லாமே சூட்டுக்கு வந்து செத்து போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆட்டாம்புழுக்கையை காய வச்சு போடுறது ரொம்பவே நல்லது. பூக்கள் வர நேரத்தில் நம்ம வந்து என்னெல்லாம் கவனிக்கணும்னா, பூக்கள் வந்து கொட்டி போகாமல் இருக்கிறதுக்கும், அதே மாதிரி பூக்கள் வாடாமல் இருக்கவும் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி மருந்து அடிச்சுக்கணும். அதே நேரம் பூச்சிகள் வந்து வரவு இருக்கா இல்லையான்னு கவனிக்கணும். தேன் பூச்சிகள் பட்டாம்பூச்சிகள்லாம் வருதான்னு பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி பூக்கள் வந்தால் மட்டும்தான் மகரந்த சேர்க்கை நல்லபடியாக நடந்து நமக்கு நிறைய காய்கள் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாம் ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வளம் வைக்கிற டைமில் நிறைய பேர் காட்டுக்குள்ளே வந்தாங்கல்ல, அவங்க யாருமே வெளியிலேருந்து வந்தவங்க இல்லைங்க. எல்லாருமே எங்கள் வீட்டு ஒரு விசேஷத்துக்கு வந்தவங்க எல்லாருமே நமக்கு அந்த ஒரு நாள் வளம் வைக்கிறதுக்கு எல்லாருமே ஜாலியாக சப்போர்ட் பண்ணாங்க. அது இந்த நேரத்தில் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து செஞ்சால் மட்டும்தான் எதுவுமே சக்ஸஸ் ஆகும். வந்தவங்க சும்மா இருக்கலைங்க, காட்டுக்குள்ளே வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் பூக்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா. பூக்கள் வந்து அதிகமாக இருக்கிறது பூச்சிகள் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், கூடவே நிறைய அதாவது செண்டு மல்லி இந்த மாதிரி அதாவது பூச்சிகளுக்கு அட்ராக்ட் ஆகிற மாதிரி நிறைய பூச்செடிகள் அங்கங்கே வச்சு விடுறது ரொம்பவே நல்லது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிஞ்செல்லாம் அப்படியே காயாயிருச்சு, பெரிய பெரிய காயாயிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம வந்து காட்டுக்குள்ளே போகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பாடா, ஒரு வழியாக காய் வந்துருச்சு. இனி நம்ம என்ன வேலை, பறித்து விற்கிறதான வேலைன்னு அப்படின்னு நினச்சிட்டு கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. கூட கூடவே நமக்கு காய் வர ஓரமே கீழே வந்து நமக்கு களை முளைச்சிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக கோரப்புல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு களைக்கொல்லியெல்லாம் அடிக்கக்கூடாது. களைக்கொல்லி அடிச்சதுன்னா நமக்கு மண்ணோட வளமே கம்மியாயிரும். முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே பறித்து விடுறது ரொம்பவே நல்லது. கூட கூடவே களையும் பறிச்சுட்டே இருக்கணும், மருந்து அடிக்கணுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோரப்புல் வந்து எல்லாம் பறிச்சாச்சு. களை பறிச்சதுக்கப்புறம் காடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பந்தல், பீக்கங்காய் பந்தல். இதில் ரெண்டு கொடி மட்டும் வாடி போச்சு. அதாவது நாய்கள் வந்து சண்டை போட்டு ரெண்டு க கொடியை வந்து அத்து விட்டுருச்சு பாருங்கள். ஒரு வழியாக நம்ம பீக்கங்காய் எல்லாம் அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாவது நாள் வந்து அறுவடை செய்கிறோம். எல்லாருமே இறங்கி செஞ்சவங்க. எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு அறுவடைக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி காய் கம்மியாகும் போது ஒரு ஆள் ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்து செய்வோம். இப்போ வரைக்கும் எந்த நோய் தாக்கமும் தெரியலங்க. இனி போக போக தான் தெரியும். அதே நேரத்தில் வந்து காய்களும் நீட்டமாகவும் இருக்குது, பூச்சி ஒன்றும் இல்லை. ஒரு வேளை ஈச்சை வந்தாலும் என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா வேப்பந்தழை இருக்குல்ல, வேப்பந்தழையை அரைச்சி நம்ம தண்ணியில் வடிகட்டி அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். இப்போ வரைக்கும் அது ஒன்றும் தேவைப்படலை, நல்லபடியாக இருக்குது. ஆரோக்கியமான காய்களாக தான் தெரியுது பாருங்கள். ஒரு பக்கம் நம்ம காய் அறுவடை செஞ்சுட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அடுத்த அறுவடைக்கு நம்ம காய்களை வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்களை நீளமாக இருக்கான்னு பார்க்கணும். அதே நேரத்தில் கொடியில் சுற்றி இருந்தால் நம்ம அதை பார்த்து எடுத்து விடணும். காயாமல், அதாவது காய்களுக்கு வந்து அடிபடாமல் காஞ்சி போகாத மாதிரி சுற்றி இருந்த கொடியை வந்து நல்லபடியாக பார்த்து எடுத்து விடணும். எடுத்து நீட்டி விட்டால் மட்டும்தாங்க காய் நீளமாக வளரும். அதே மாதிரி அந்த குறுக்கில் வந்து சுற்றி கடந்திருந்தால் சத்து வந்து காய்க்கு அதிகமாக போகாமல் காய் சின்னதாகவும் குறுகலாகவும் வரும். அந்த குறுக்கு காய் எல்லாமே வந்து நமக்கு காய் நல்ல விலையில போகாது, விலை கம்மியாக தாங்க போகும். நீட்ட காய் மட்டும்தாங்க நமக்கு நல்ல விலை கிடைக்கும். இந்த பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும் ஈஸியான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுவடை தாங்க. சீக்கிரமாக கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம வந்து காய் வந்து நோய் தாக்கமும் குறுக்கலாக இருந்தால் மட்டும்தாங்க கொஞ்சம் வேலையாக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே பறிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கொண்டு போக முடியும். இந்த ஃபஸ்ட்டு அறுவடைங்கிறனால கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோ வந்திருக்கும் பாருங்கள். இதை வந்து இதில் வந்து கோணக்காய் இப்போதைக்கு எதுவுமே இல்லை. அதனால் நல்ல காயை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா லைனாக அடுக்கி வச்சுட்டு கொண்டு போகணும். காய் வந்து அடிபடாமல் பார்த்துக்கணும். அதனால் சாக்கை வந்து இந்த குறுக்கலாக வந்து கிழித்து சைடெல்லாம் தைச்சி வச்சுருக்குறோம். எல்லாமே வந்து நீட்ட நீட்டமாக அடுக்கி வச்சிடணும். கோணக்காயோ அதே மாதிரி பூச்சி ஏதாவது ஈச்செல்லாம் வந்து அடிபட்டிருக்குமே அந்த அழுகுன காய் இது எல்லாமே நம்ம ஒதுக்கிடலாங்க. ஏன்னா அது வந்து விலை வந்து கம்மியாக போயிடும். நல்ல காயோட விலையை வந்து இது கம்மியாக்கிரும்.
இந்த பீக்கங்காயை பொறுத்த வரைக்கும் கடைகளில் நம்ம வாங்கும்போது எப்போவுமே விலை அதிகமாக தாங்க இருக்கும். குறைஞ்சது ஒரு கிலோ ஐம்பது அறுபது அப்படி தாங்க இருக்கும். அதனால் நாங்களும் அந்த நம்பிக்கையில் இந்த தடவை பீக்கங்காய் போட்டிருக்கோம். எங்களுக்கு இது முதல் தடவை. பீக்கங்காய் ரெண்டு சாக்கு வந்துச்சு பாருங்கள். இருபது இருபது கிலோ பக்கம் இருக்கும் ரெண்டுமே. அது காய் அடிப்படாமல் நம்ம வண்டியில் வச்சு கொண்டு போகணுன்னா அது மேலே பாதுகாப்புக்கு ஏதாவது வைக்கணுமே. அதுக்கு தாங்க தேக்கலை பறிச்சிட்ருக்குறோம். இந்த தேக்கலையை பறித்து மேலே வச்சு நல்லா டைட்டாக தைச்சிட்டோன்னா காயம் அடியும் படாது, வே ஏதாவது வெயிலும் படாமல் போய் சேர்ந்துடும். எல்லா காய்கறிகளுமே கடைகளில் விலை அதிகமாக இருந்தாலும் நம்ம போய் மார்க்கெட்டில் போகும்போது அந்த அளவுக்கு விலை எதிர்பார்க்க முடியாதுங்க. குறைஞ்சது முப்பது நாற்பதுக்காவது போகும்னு நினச்சி தாங்க பேக் பண்ணோம். பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு தாங்க போச்சு. கிலோ வந்து இருபது ரூபா. இதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் விலை கேட்டப்போ நாற்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டு இருந்துச்சு. எங்களோட லக்கா என்னமோ, அதாவது என்ன சொல்கிற லக்குன்னு தான் சொல்ல முடியும். வேறு துரதிருஷ்டம்லாம் சொல்லி நம்ம வந்து அதை வந்து இதாக இது பண்ணிட முடியாது. அதனால் எங்களுடைய நேரம் வந்து ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு தாங்க போச்சு. பரவாயில்ல, இனி வரும் பீக்கங்காய் வந்து நல்ல விலையை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறோம். எல்லாமே பேக் பண்ணியாச்சுங்க, எல்லாம் கட்டியாச்சு. எந்த வித அடியும் படக்கூடாது, வெயிலும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி காய்கறியெல்லாம் அறுவடை செஞ்சு பேக் பண்ணியாச்சு. ரோட்டுக்கு வண்டி வந்து உள்ளே வர முடியாதுங்க. அதனால் ரோட்டில் கொண்டு போய் வைக்கணுங்கிறதுக்காக எல்லாம் தூக்கி கொண்டு போய் வைக்கிறோம். கூடவே கொஞ்சம் வெண்டைக்காயும் வந்து அறுவடை செஞ்சுருந்தோம், அதுவும் தாங்க கொண்டு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனியும் இது போல் vivasayam சார்ந்த வீடியோக்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். Okay friends, thank you.